இங்க வந்து வழிபட்டா மறுஜென்மம் கிடையாது, பிறவியே போகக்கூடிய பெருமான். அதாவது ஒரு மனுஷாளுக்கு வேண்டிய 3 விஷயமும் கிடைக்கும். கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம், கடைசியா மோட்சம். ரெண்டாவது ராமாயணம் ஆரம்பிச்சது இங்கதான். தசரத சக்கரவர்த்தி புத்திர பாக்கியம் வேண்டி முதல் வந்திருக்கார். சத்புத்திரன் கொடுக்குறேன், அவனுக்கு ராமன்னு நாமம் சூட்டி வளர்த்துவான்னு சொன்னதே நம்ம சுவாமி தான் அப்படின்னு தலபுராணத்திலே குறிப்பு இருக்கு. ஆகையினால ராமர் அவதரிக்கிறதுக்கும் ராமாயணம் ஆரம்பிக்கிறதுக்கும் இந்த கோயில் தான் காரணம். அதனால முருகப்பெருமான்ட்ட புத்திர பாக்கியத்துக்காக வேண்டிக்கிற வழக்கம் உண்டு. அருணகிரியாட்ட இந்த முருகர் பேசியிருக்கார். பேசின முருகர், இங்க நீங்க பார்க்கக்கூடியது கல்யாண கோலம். சுவாமி இடப்பக்கமும் அம்பாள் வலப்பக்கமும் இருப்பா. அதனால கல்யாணத்துக்காக வேண்டிக்கிற வழக்கம் உண்டு, விவாக பிரார்த்தனைக்காக வேண்டிக்கிற வழக்கம் உண்டு. அக்ஷய திருதி இங்கதான் ஆரம்பம். சுவாமி இங்கதான் அக்ஷய பத்திரம் கொடுத்திருக்கார். கௌதம மகரிஷி, சூரிய பகவான், இந்திர பகவான், ஆதிசேஷன் இவ 4 பேரும் பூஜை பண்ண சுவாமி இவர். சப்தஸ்தானங்கள்ல இது 3வது கோயில். எல்லாத்துக்கும் மேல சுவாமி சுயம்பு மூர்த்தம், தானே தோன்றியவர். உலகத்திலே காசிக்கு அடுத்தபடி அம்பாள் இங்கதான் அன்னபூரணியா இருக்கா. கடைசியா சோறு அப்படின்னு சொன்னா சாப்பாடு அப்படிங்கிற அர்த்தம் இல்லாம முக்தி மோட்சம்னு அர்த்தம். சுவாமி இங்க அன்னத்தையே காடா வச்சுட்டு இருக்கார். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீய மாமிருதாத். ஓம் ஸ்ரீ அன்னபூர்ணி அம்பிகா சமேத ஸ்ரீ ஓதனவனேஸ்வர சுவாமினே நமோ நம. திருச்சிற்றம்பலம். ஊர் பேர் திருச்சோற்றுத்துறை. சுவாமிக்கு இங்க 2 திருநாமம், ஒன்று ஓதனவனேஸ்வரர், மற்றொன்று தொலையா செல்வர். சுவாமி சுயம்பு மூர்த்தம், தானே தோன்றியவர். கடைசியா சோறு அப்படின்னு சொன்னா சாப்பாடு அப்படிங்கிற அர்த்தம் இல்லாம முக்தி மோட்சம்னு அர்த்தம். இங்க வந்து வழிபட்டா மறுஜென்மம் கிடையாது, பிறவியே போகக்கூடிய பெருமான். அதாவது ஒரு மனுஷாளுக்கு வேண்டிய 3 விஷயமும் கிடைக்கும். கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம், கடைசியா மோட்சம். அதனாலதான் அப்பர் பெருமான் தன்னுடைய திருத்தாண்டக பதிகத்துல கடைசி பாட்டுல பதிவு செய்கிறார். அடியார்கள் வேண்டிற்றியும் விண்ணவனே, விண்ணப்பம் கேட்டு நல்கும் செய்யவனே, திருச்சோற்று துறையுளானே, திகழ்வொளியே சிவனே உன் அபயம் நானேன் பாடி முடிக்கிறார். அடியார்கள் வேண்டதை சுவாமி கொடுப்பார். கொடுத்துட்டு விண்ணப்பம் கேட்டு நல்கும், கொடுத்தது போருமாப்பா, வேற எதுவும் வேணுமான்னு கேட்டு கொடுக்கக்கூடிய சுவாமி நம்ம சுவாமி தான். அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி வீட்டிற்குரிய இந்த சிவாலயம் இது. இங்க நீங்க பார்க்கக்கூடியது கல்யாண கோலம். சுவாமி இடப்பக்கமும் அம்பாள் வலப்பக்கமும் இருப்பா. அதனால கல்யாணத்துக்காக வேண்டிக்கிற வழக்கம் உண்டு, விவாக பிரார்த்தனைக்காக வேண்டிக்கிற வழக்கம் உண்டு. அக்ஷய திருதி இங்கதான் ஆரம்பம். சுவாமி இங்கதான் அக்ஷய பத்திரம் கொடுத்திருக்கார். அன்னைக்கு அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் பண்ணி விசேஷ பூஜை உண்டு. உலகத்திலே காசிக்கு அடுத்தபடி அம்பாள் இங்கதான் அன்னபூரணியா இருக்கா. அருணகிரியாட்ட இந்த முருகர் பேசியிருக்கார். பேசின முருகர். ரெண்டாவது ராமாயணம் ஆரம்பிச்சது இங்கதான். தசரத சக்கரவர்த்தி புத்திரபாகியம் வேண்டி முதல் வந்திருக்கார். அப்ப நம்ம முருகரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சுவாமிகிட்ட வரமா கேட்டிருக்கார். நம்ம சுவாமி தான் அசிரீரியா வரம் கொடுக்கிறார். சத்புத்திரன் கொடுக்கிறேன், அவனுக்கு ராமன்னு நாமம் சூட்டி வளர்த்துவான்னு சொன்னதே நம்ம சுவாமி தான் அப்படின்னு தலபுராணத்திலே குறிப்பு இருக்கு. ஆகையினால ராமர் அவதரிக்கிறதுக்கும் ராமாயணம் ஆரம்பிக்கிறதுக்கும் இந்த கோயில் தான் காரணம். அதனால முருகப்பெருமான்ட்ட புத்திர பாக்கியத்துக்காக வேண்டிக்கிற வழக்கம் உண்டு. கௌதம மகரிஷி, சூரிய பகவான், இந்திர பகவான், ஆதிசேஷன் இவ 4 பேரும் பூஜை பண்ண சுவாமி இவர். அதாவது இப்பொழுது கூற இருப்பது தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ அன்னபூர்ணி அம்பிகா சமேத ஸ்ரீ ஓதனவனேஸ்வர பெருமானுடைய சிவாலயமாக திருச்சோற்றுத்துறை என்ற சிவாலயத்தினுடைய தலபுராணம். ஓதனம்னா அன்னம், வனம்னா காடு. சுவாமி இங்க அன்னத்தையே காடா வச்சுட்டு இருக்கார். அதான் திருச்சோற்றுத்துறைன்னு பேரு. காவிரி தென்கரைக்கு இது 13வது கஷேத்திரம். சப்தஸ்தானங்கள்ல இது 3வது கோயில்.
சித்திரை மாதம் விசாகத்தன்னைக்கு சப்தஸ்தான திருவிழா, பல்லக்கு திருவிழா வரும். ரொம்ப விசேஷமா இருக்கும் இங்கே. அதான் தொலையா செல்வர்ன்ற திருநாமம். திரு சுந்தரர் தேவாரத்துல ஒரு பாட்டு பாடியிருக்கார். இலையால் அன்பால் ஏத்தும் அவர்க்கு நிலையா வாழ்வை நீத்தாரிடமாம், தலையால் தாழும் தவத்தோர்க்கு என்றும் தொலையா செல்வ சோட்டுத்துறையேன் பதிகம் பாடியிருக்கார். ஒரு பச்சிலையை கொண்டு சுவாமி அன்போட பூஜை பண்ணா சுவாமி அவளுக்கு என்னைக்கும் தொலையாத செல்வமா இருப்பார். அந்த நாமம் சூட்டப்பட்டிருக்கு. அம்பாளுக்கு இன்னொரு திருநாமம் ஒப்பில்லா அம்பேன்னு பேரு. ரொம்ப லட்சணமா அழகா இருப்பா அம்பாள் இங்க. சுவாமி இங்க ரெண்டு அருளாள் தம்பதிகளுக்கு சுவாமி இங்க அக்ஷய பாத்திரம் வழங்கியிருக்கார். ஒரு காலத்துல ஊரே பஞ்சமா இருந்த போது ரெண்டு பேரும் பிராமண தம்பதிகள் கோயிலே சுவாமிகிட்ட தவம் இருந்தா. அவ தவத்துக்கு இறங்கி சுவாமி அக்ஷய பாத்திரம் கொடுத்திருக்கார். அந்த அக்ஷய பாத்திரத்தை கொண்டு இந்த ஊர் பஞ்சத்தையே அவ தான் போக்கினா. லோகக்ஷேமத்துக்காக சுவாமிகிட்ட தவம் இருந்தா. அவ ரெண்டு பேரும் கால் முட்டி போட்டு கை கூப்பிருக்கும் தவக்கோலம். அவ ரெண்டு பேருக்கும் சுவாமி இங்க திருமண கோல காட்சியும் காமிச்சிருக்கார். அதுவும் இல்லாம சம்பகன்ற ஒரு திருடருக்கு சுவாமி இங்க அருள் புரிஞ்சிருக்கார். அவர் திருட வந்த அன்னைக்கு சிவராத்திரி, விடிய விடிய பூஜை இல்லையா, அப்படியே உட்காந்துட்டார். அதுக்கே சுவாமி அவருக்கு கைலாய பதவி கொடுத்து அருள் பண்ணார். அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி நம்ம சுவாமி. இந்த ஊர்ல ஒரு வாய்க்கால் இருக்கு. அந்த வாய்க்கால் பேரு சோறுடையான் வாய்க்கால்னு சொல்லுவா. அந்த காலத்துல அன்னபூர்ணியம்பாள் இந்த ஊர்ல பசி பஞ்சம் எதுவுமே கூடாதுங்கிறதுக்காக வாய்க்கால் முழுக்க தண்ணிக்கு பதிலாக சோறாவே போக விட்டுருக்கா. அதாவது சாதமா போச்சு. அதான் சோறுடையான் வாய்க்கால்னு பேரு. இந்த ஊர்ல தென்பகுதியில் ஒரு வயக்காடு இருக்கு. அந்த வயக்காட்டுல ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் நெல்லுக்கு பதிலாக நேரடியா அன்னமா விளையும், சாதமா விளையும். அதாவது தேவர்கள்லாம் வந்து பக்ஷியா சாப்பிட்டு போறதை அதிகமா சொல்லுவா. இன்னை வரைக்கும் வந்துட்டு இருக்கு. கலியுகம் நம்ம கண்ணில் படுறதில்லை. நம்ம கோயிலில் முருகப்பெருமான் ரொம்ப விசேஷம். பொதுவாக எல்லா கோயிலும் சுவாமிக்கு பின்புறம் பிரகாரத்தில் முருகர் இருப்பார். நம்ம கோயிலில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் மத்தியில சோமாஸ்கந்த மூர்த்தியா முருகர் இருக்கார். நல்லா பிரம்மாண்டமா 7 அடி ஒசரத்துல 6 முகத்தோடையும் 12 கரத்தோடையும் மயில் வாகனத்துல அமர்ந்த கோலம் முருகப்பெருமான். இங்க முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடியது இந்திர மயில்னு சொல்லுவா. அதாவது சுவாமிக்கு இடது பக்கம் இருந்தா இந்திர மயில், வலது பக்கம் இருந்தா அசுர மயில்னு சொல்லுவா. அதாவது சோசம்ஹாரத்துக்கு போற வரைக்கும் இந்திரன் தான் சுவாமிக்கு மயில் வாகனமா இருக்கார். சம்ஹாரத்துக்கு அப்புறம் தான் அசுரன் மயிலா வர்றான். ஸோ சுவாமிக்கு இடது பக்கம் தான் இந்திர மயில், இங்கே சுவாமிக்கு இந்திர மயில். இங்கே எல்லாத்துக்கும் மேல மூவரால் பாடப்பெற்றது. எம்பிரான் திருஞான சம்பந்தர், எம்பிரான் திருநாவுக்கரசர், எம்பிரான் சுந்தரர் மூவரும் பாடியிருக்கா. நம்ம கோயிலுக்கு மொத்தம் 6 தேவார பதிகங்கள். ஞானசம்பந்த பெருமான் ஒரு பதிகமும், திருநாவுக்கரசு பெருமான் 4 பதிகம் பாடியிருக்கார். திரு நேரிசை, திரு விருத்தம், திரு குறுந்தொகை மற்றும் திரு தாண்டகம் 4மே இங்க பாடியிருக்கார். சுந்தரமுத்தியான ஒரு பதிகம் பாடியிருக்கார். மொத்தம் நம்ம கோயிலுக்கு 6 தேவார பதிகங்கள். சிவராத்திரி ரொம்ப விசேஷமா கிராண்டா இருக்கும். இங்க ரொம்ப விசேஷமான தலம். அனைவரும் வந்து தரிசனம் செய்து இறையருளை பெற்று உய்யுமாறு வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹரஹர மகாதேவா.
இத்திருக்கோயிலின் சிறப்புகளை இதர குருக்கள் நம்மோடு பகிர்ந்து கொண்ட விஷயங்களை பார்த்தோம். அடுத்ததா இத்திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது கிழக்கு நோக்கிய வெளிப்புற முகப்பு நுழைவு வாயிலினை கொண்டு காட்சியளிக்கிறது. முகப்பு வாயிலின் மேற்புறத்தில் சுதையாலான எம்பெருமான் ஈசனும் அன்னை பார்வதி தேவியும் நந்தியம்பெருமான் மீது அமர்ந்தபடி காட்சியளிக்கின்றனர். இதனை கடந்து ஆலயத்தினுள் சென்றால் விசாலமான வெளிப்பிரகாரம் காட்சியளிக்கிறது. அங்கே கொடிமரமும் பலிபீடமும் நந்தியம்பெருமானும் காட்சியளிக்கின்றனர். இவரை தரிசித்துவிட்டு நேராக சென்றால் இத்திருக்கோயிலின் உட்பிரகாரத்திற்கு செல்லும் 3 நிலை ராஜகோபுரமானது கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறது.
நுழைவு வாயிலின் வலது பக்கம் விநாயகப் பெருமானும் இடதுபுறம் முருகப்பெருமானும் காட்சியளிக்கின்றனர். இதனை கடந்து ஆலயத்தின் உள்ளே சென்றால் நேராக இத்தல இறைவனான எம்பெருமான் ஈசன் சுயம்பு மூர்த்தியாக லிங்கத் திருமேனியில் ஓதனவனேஸ்வரர் என்ற தொலையாச் செல்வநாதர் கிழக்கு நோக்கியவாறு திருக்காட்சி தருகிறார். வெளிப்பிரகாரத்தின் தென்கிழக்கு பகுதியில் கிழக்கு நோக்கிய தனி சந்நிதியில் இத்தல இறைவியான அன்னை ஒப்பிலாம்பிகை எனும் அன்னபூரணி நின்ற திருக்கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். எம்பெருமான் ஈசனுக்கு வலதுபுறமாக அன்னையின் சந்நிதி அமைந்துள்ளதால் இங்கே எம்பெருமான் ஈசன் திருமணக் கோலத்தில் காட்சியளிக்கிறார். நீண்ட நாட்களாக தடைபடும் திருமணத் தடை விலகவும், வாழ்வில் ஏற்படும் அனைத்து விதமான இன்னல்கள் விலகவும், எல்லா விதமான நோய்கள் விலகவும், குறிப்பாக வயிற்று சம்பந்தமான நோய்கள் விலகவும் இத்தல இறைவனையும் இறைவியையும் வழிபடுகின்றனர். இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் சுமார் 5 அடி உயரத்தில் 6 திருமுகங்களுடன் 12 கரங்களுடனும் மயில் மீது அமர்ந்தபடி எம்பெருமான் ஈசனுக்கும் அன்னை பார்வதி தேவிக்கும் இடையில் தனி சந்நிதியில் காட்சியளிக்கின்றார். அதனால் இத்தலம் சோமஸ்கந்த தலம் என்று போற்றப்படுகிறது. இத்தல முருகன் சோமஸ்கந்தர் எனவும் போற்றப்படுகிறார். அதோடு இந்த திருக்கோயிலின் பிரகாரத்திலும் மற்றும் மண்டபத்திலும் நடராஜர், வலம்சுழி விநாயகர், மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, கௌதம மகரிஷி, ஐயனார், சப்த கன்னியர்கள், சம்ஹாரமூர்த்தி, சண்டிகேஸ்வரர் மற்றும் அனைத்து பஞ்சபூத மற்றும் சப்தஸ்தான லிங்கங்களும் பிரகாரத்தில் காட்சியளிக்கின்றன. மற்றும் நால்வர் திருமேனிகளும் அட்சய பாத்திரம் பெற்ற மனைவியுடன் அருளாளனும் காணப்படுகின்றனர். அதோடு வணிகக்குழு கல்வெட்டு அவர்களின் சின்னங்களும் நிறுவப்பட்டுள்ளது. இத்திருக்கோயிலானது தஞ்சாவூரிலிருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவையாற்றிலிருந்து திருக்கண்டியூர் வழியாக சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. திருவையாற்றிலிருந்து திருச்சோற்றுத்துறை செல்ல நகர பேருந்து வசதி உள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இத்திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சோற்றுத்துறையில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஓதனவனேஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாம மறக்காம பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.